மிதுனம் ராசி நேயர்களே, இந்த மிதுன ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக சில ஐடியாஸ் எல்லாம் வரும். குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் நீண்ட நாட்களாக ஊர் பக்கம் போகாதவங்கெல்லாம் சொந்த ஊரை போய் பார்ப்பீங்க. சொந்த பந்தங்களோட கொண்டாடிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். திடீர்னு பத்து வருஷம் கழித்து எங்கள் ஊர்லேருந்து அழைப்பு வந்தது, சார் கோயிலில் திருவிழா வச்சுருக்காங்களா, நான் போக போகிறேன், அது ரொம்ப எங்கள் குலதெய்வம் கோயில், போய் பத்து வருஷம் ஆச்சு, இப்போ தான் போக போகிறேன்னு சொல்லுகிற அளவிற்கு சில தெய்வாதீன முன்னேற்றங்கள், அழைப்புகள், பெரியவர்களை சந்திப்பது, ஆன்ம ஞானம் பெற்றுக்கொள்ளுவது, கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, திருப்திகரமாக செலவு பண்ணிட்டு வீட்டுக்கு வர்றது, இப்படிப்பட்ட அனைத்து சந்தர்ப்பங்களும் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு ஜூன் மாதம் முப்பது நாட்களும் மிகச் சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். இந்த உலகத்தில் இதுவரைக்கும் உங்கள் பேச்சை கேட்காதவங்க கூட இப்போ உங்கள் பேச்சை கேட்பாங்க. நீங்கள் ஒரு அட்வொகேட்டாக இருந்தீங்கன்னா நல்ல கிளைண்ட்ஸ் கிடைப்பாங்க. ஒரு மருத்துவராக இருக்கிற பட்சத்தில் நல்ல முன்னேற்றங்கள், பெயர் புகழ் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஆசிரியராக இருக்கிற பட்சத்தில் எல்லாரும் உங்களை புகழுவதையும், ஒரு கௌரவமாக வாழுகின்ற இடத்தில் நீங்கள் நெஞ்ச நிமிர்த்து வாழுகின்ற வாய்ப்புகள், இப்படியெல்லாம் பெருமைகள் சேருகின்ற மாதமாக கூட இந்த மாதம் இருக்கிறத நீங்கள் உணரலாம். இதே போல ஏழாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் கணவன் மனைவி குடும்ப பிளவுகள் பிரிவுகள் எல்லாம் இணைந்து வாழுகின்ற சூழல் கிடைக்கும். உத்தியோகத்தை முன்னிட்டு தொழிலை முன்னிட்டு நீண்ட நாட்களாக வெளிநாடுகளுக்கு சென்று வீட்டை பார்க்காம மனைவி மக்களை மறந்திருந்து உழைத்து கொண்டிருந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாசத்துல நேரில் சந்திப்பதற்கும் நல்லபடியாக சந்தோஷமாக குதூகூலமாக குடும்பத்தோடு கூடி மகிழ்ந்து வாழ்ந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேர்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கு தாங்கள் விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றங்கள் செல்லுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட திருமணத்தை எடுத்து நடத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக கட்ட முடியாமல் போன கடனை கட்டி கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களாக இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக நான் ரொம்ப நாளாக திட்டம் போட்டு ஒரு சீட்டு கட்டிட்டு வந்தேன் சார், இந்த மாதம்தான் போய் ஒரு அஞ்சு பவுனுக்கு நகை வாங்கிட்டு வந்தேன், இது என் வாழ்க்கையில் மடக்க மறக்க முடியாத ஒரு தருணம், இப்படி சொல்லுகின்ற அளவிற்கு உங்களுக்கு ஒரு உத்வேக மனப்பான்மை, நம்பிக்கை மனப்பான்மை, சந்தோஷம், ஒரு சேமிப்பு, இப்படிப்பட்ட அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கிறத பார்க்கலாம். இதே போல் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் தந்தைக்கும் பிள்ளைக்கும் தந்தைக்கும் தாய்க்கும் இப்படிப்பட்ட குடும்ப லெவலில் இருந்த முரண்பாடுகள் இடைவெளிகள் எல்லாம் குறைய ஆரம்பித்து எல்லாரும் ஒரு கருத்தில் ஒரு புள்ளியில் இருந்து உங்களுடைய காய்களை நகர்த்துகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவர்கள் எல்லோரும் கூட உங்களை பார்த்து பொறாமை கொள்ளுகின்ற அளவிற்கு உங்களுடைய குடும்ப பெருமைகள் காப்பாற்றப்படும். வரவு செலவுகள் எல்லாம் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். அதே போல பத்தாம் இடத்திலே சனி இருக்கிறார். புதிய தொழில் வாய்ப்புகள் கதவை தட்டும். புதிய லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராமல் நீண்ட நாட்களாக வராத வசூல் பண்ணி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஏதோ ஒரு காரணத்தினால பேங்க் முடக்கி வச்சிருந்தாங்க, வித்த பணத்தில் இன்னும் பாதி வரலை, ஒரு இடத்த விற்றா அது அப்படியே கிடக்குது, இன்னும் கைக்கு காசு வரல, இப்படியெல்லாம் முடங்கி போயிருந்த தொழில் வாய்ப்புகள் எல்லாம் மாற்றங்கள் பெற்று இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பாக கை நிறைய பணம் புழங்குகிற வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். கூடவே இதே சனி பகவான் நான்காம் இடத்தை பார்க்கிறார். சில வீடுகளில் பெற்ற தாயின் உடல்நிலைகளிலே சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வயதான அம்மா பாட்டி இப்படிங்கிற பெண்கள் வீட்டுக்குள் இருந்து இருந்தார்கள் என்றால் அவருடைய உடல்நிலைகள்லாம் கவனம் கொள்ளணும். ஏதாவது சின்ன விஷயத்துக்கு இருந்தாலும் நீங்கள் டாக்டரை போய் பார்த்துட்டு வர்றது நல்லாயிருக்கும். பயணங்கள் பண்ணுகிற போது முறையான வாகனத்தை சரியாக வச்சுக்கிட்டு தூரத்து பயணங்களுக்கு போங்க. இதில் கொஞ்சம் கவனம் கொள்ளணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஜூன் மாதம் என்பது மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் அமர்கின்றார். உங்களுடைய சொந்த தைரிய வீரிய பராக்கிரமத்தின் மூலமாக நீங்கள் சாதனைகள் நிகழ்த்துகிற மாதமாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு, கார்பரேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு நீண்ட நாட்களாக ஒரு குறி வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம், அந்த இடத்த தொட முடியல, இப்படிப்பட்ட இடங்களில் இப்படிப்பட்ட இடங்களுக்காக காத்திருந்தவர்கள் கூட இந்த மாசத்துல கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெருமையான இடத்தை பிடிச்சி கொள்ளக்கூடிய, போட்டிகளிலே வெற்றி பெறக்கூடிய இத்தனை அம்சங்களும் உங்களுக்கு உண்டு. மூன்றாம் பாவாதிபதி பனிரெண்டில் அமர்ந்திருக்கிறதுனால சில குடும்பங்களில் ரொம்ப ரேராக சொல்கிற அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஒற்றுமை கட்டுப்போவதற்கும் ஒரு ஒற்றுமையற்ற காரணத்தால் மூன்றாவது நபர் தலையீடு வருவதற்கான சந்தர்ப்பங்களும் வருகின்ற வாய்ப்புகள் உண்டு. இது தேவையா, இது எந்த அளவுக்கு நல்லது அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் நீங்களே முடிவு பண்ணி உங்களுடைய முடிவுகளை எடுத்துக்கோங்க. இன்னொருத்தரை உள்ள வர வேண்டாம். ராசிநாதனும் பன்னிரெண்டாம் இடத்தில், ராசிநாதன் வந்து நீச்சம் பெற்று ராஜயோகம் பெற்றதுனால உறுதியாக படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அற்புதமான ஞான உதயம், ஞாபக சக்தி, ஒழுக்க பழக்க வழக்கங்கள் இப்படி அனைத்திலுமே இந்த பிள்ளைகள் அடுத்த கட்டத்திற்கு நகர்கின்ற வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தளவு மிதுனத்தில் பிறந்தவர்கள் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபங்களும், கொஞ்சம் வேலை கிளைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு இடமாற்றங்கள் அப்படி இப்படிங்கிற கொஞ்சம் உளைச்சல் எல்லாம் வரும். இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இருந்தாலும் நன்மைகள் அதிகம்.